அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நான் மனிதநேய மக்கள் கட்சியுடைய பொதுச் செயலாளர் தமீமுன் அன்சாரி பேசுகிறேன். பாசத்திற்கினிய மனிதநேய சொந்தங்களே, கடந்த 2 நாட்களாக நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் யாவும் நம் சமுதாயத்துடைய கண்ணியத்தையும் நம் கட்சியுடைய மரியாதையையும் பெரிய அளவிலே சீர்குலைத்திருப்பதை நினைத்து நானும் நீங்களும் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளாகி இருக்கின்றோம். சட்டவிரோதமாக அவர்கள் அறிவித்த அந்த தாம்பரம் பொதுக்குழுவை நீங்கள் ரத்து செய்யுங்கள், நாங்களும் எங்களுடைய பொதுக்குழுவை ரத்து செய்கிறோம் என்று பல சுற்று பேச்சுவார்த்தைகளுக்கு சமாதான தூதர்கள் பலரை நாம் அவர்களுக்கு அனுப்பி வைத்தோம். இந்த நிலையில நேற்று சமாதான பணியில சகோதரர் SKS அவர்களும் சகோதரர் அப்பல்லோ ஹனீஃபா அவர்களும் கோவை மாவட்ட நிர்வாகிகளும் சகோதரர் பாக்கர் அவர்களும் சகோதரர் முன்னாள் நாகை சட்டமன்ற உறுப்பினர் நிஜாமுதீன் எம்எல்ஏ அவர்களும் அதே போன்று இந்திய அதே போன்று அதிராம்பட்டினம் ஹாதி அவர்களும் அதே போன்று நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் சீமான் அவர்களும் தொடர்ந்து எங்களோடு இரவு முழுக்க பேசிக் கொண்டிருந்தார்கள். காலையிலும் பேசினார்கள். உச்சகட்டமாக ஐக்கிய அரபு அமீரகத்துடைய செயலாளர் ஹாதி அவர்கள் ஒரு கோரிக்கையை வைத்தார். அவர்கள் பொதுக்குழுவை ரத்து செய்ய மாட்டோம் என்று அடம்பிடித்தாலும் நீங்கள் அல்லாஹ்வுக்காக உங்களுடைய எக்மோர் பொதுக்குழுவை ரத்து செய்து ஒரே பொதுக்குழுவாக நடத்த நீங்கள் தயவு செய்து முயற்சி செய்யுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தார். இன்று காலை கூடிய மனிதநேய மக்கள் கட்சியுடைய அதிகாரப்பூர்வமான நிர்வாக குழு இது குறித்து ஆழமாக விவாதித்தது. அதாவது அப்பல்லோ ஹனீஃபா அவர்களுடைய வேண்டுகோள், SKS அவர்களுடைய வேண்டுகோள், முன்னாள் நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் நிஜாமுதீன் அவர்களுடைய வேண்டுகோள், ஹாதி அவர்களுடைய வேண்டுகோள், அதே போன்று கோவை மாவட்ட நிர்வாகிகளுடைய வேண்டுகோள் ஆகியவற்றை ஏற்று சமுதாயத்தின் நன்மையை கருதி கட்சியுடைய எதிர்காலத்தை கருதி பெருந்தன்மையாக முதலிலே நாம் விட்டுக் கொடுப்போம் என்று நாங்கள் முடிவு செய்து அந்த அடிப்படையில இன்று காலை 11 மணி அளவில சென்னை எக்மோரிலே அதிகாரப்பூர்வம் அமகவுடைய பொதுக்குழு நடைபெறும் என்று நாங்கள் அறிவித்திருந்ததை இப்பொழுது ரத்து செய்து இங்கு வரக்கூடிய மக்களையும் நீங்கள் தாம்பரம் பொதுக்குழுக்கு சென்று அங்கு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் என்று சொல்லி அறிவுறுத்தியிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இங்கு ஏற்பாடு செய்திருந்த மண்டபங்களிலே மற்றும் விடுதிகளிலே தங்கியிருந்த நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர்களை எல்லாம் இப்போது நாங்கள் தாம்பரத்துக்கு போக சொல்லியிருக்கின்றோம். இந்த சமுதாயத்துடைய நன்மையை கருதியும் கட்சியுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டும் அல்லாஹ்வுக்காக இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். காரணம், பலருடைய வேண்டுகோள் என்பது நம்முடைய மனதை கரைத்து நாம் பெருந்தன்மையாக விட்டுக் கொடுப்பதனால் நாம் கெட்டுப் போக மாட்டோம், அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு எப்போது இருக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம். இதை மனிதநேய சொந்தங்களுக்கும் சமுதாய மக்களுக்கும் எங்கள் மீது அக்கறை கொண்டு இதற்காக போராடிய அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சமாதான பணியிலே ஈடுபட்ட அன்பிற்கினிய எஸ்கேஎஸ் அவர்களுக்கும், அன்பிற்கினிய அண்ணன் பாக்கர் அவர்களுக்கும், அன்பிற்கினிய அண்ணன் நிஜாமுதீன் எக்ஸ்எம்எல்ஏ அவர்களுக்கும், அன்பிற்கினிய சகோதரர் ஹாதி அவர்களுக்கும், அதே போன்று கோவை மாவட்ட நிர்வாகிகளுக்கும், நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் எல்லா நன்மைகளையும் வழங்குவானாக என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.